இது எப்படி நேர் நேராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆள் வச்சு போடலை, வேலைக்கு ஆள் வச்சு போடலை, ஒரு மிஷின் ஒன்று இருக்கும். அது பார்த்திங்கன்னா அப்படியே அதில் ஒரு பாக்ஸ் சைடில் இருக்கும். அதில் நம்ம வந்து என்ன விதைக்கிறோம், மல்லாட்டை விதைக்கிறோம். இந்த மல்லாட்டையை அந்த பாக்ஸில் கொட்டிட்டா அது அப்படியே ஒரு ரோல் மாரி இருக்கும். இந்த சின்ன குழந்தைங்களுக்கு தள்ளு வண்டி இருக்கும் பார்த்தீங்களா, நடக்க பழக ஒரு தள்ளு வண்டி மாரி, அந்த மாரி எதுவும் தள்ளிட்டு போகிற மாரி இருக்கும். நல்லாயிருக்கும், சீக்கிரம் போட்டுடலாம். நமக்கு ஒரு நேரான லைன் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுதா? இது நல்லா பெருசாச்சுன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா தெரியும். அது இல்லாமல் ஒவ்வொரு செடியும் வந்து அடர்த்தியாக இருக்கிறத விட கொஞ்சம் எட்டக்க எட்டக்க முளைஞ்சிருந்தால் அது நல்லா அடியில் நல்லா வேர் வந்து ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவுமே எங்கள் அப்பா தான் சொன்னார், எனக்கு தெரியாது. அதுவும் கரெக்டு தானே. ரொம்ப நெரிசலாக வந்து அடியில் ஒன்றுக்கு ஒன்று வந்து கொ இடிச்சுக்கிட்டு அப்படி தானே இருக்கும். ஆனால் ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சம் கேப் இருந்துச்சுன்னா அது ஃப்ரீயாக முளைஞ்சி நிறையா மல்லாட்டை கொடுக்குமா அப்படி சொல்லி தான் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அப்படி தான் போட்டாங்க. நான் கையில் போட்டதுக்கும் மிஷினில் போட்டதுக்கும் எந்த எந்த அளவுக்கு அந்த